சுபிக்குழுவில் இணைந்துள்ள ஆசிரியர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஆசிரியர்களே, தற்பொழுது நாம் காண இருக்கக்கூடிய பகுதியானது ஆசிரியர் தேர்வு வாரியம் டிஆர்பி அடுத்து அறிவிக்கக்கூடிய தேர்வு UGTRB பிஆர்டி எக்ஸாம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு. இந்த தேர்விற்கு நம்முடைய சுபிக்குழுவின் சார்பாக பயிற்சிகள், தேர்வுகள், study material, question bank so create பண்ணி எல்லாத்தையும் ஒரே இடத்துல ஆரம்பத்திலிருந்து ஆசிரியர்கள் பயன்படுத்தணும். ஸோ நம்முடைய சுபிக்குழுவில் பயணிக்கக்கூடிய ஆசிரியர்கள் இந்த ஆண்டு நடைபெறக்கூடிய இந்த தேர்வில் தங்களுக்கான பணியை உறுதி செய்து கொள்ள வேண்டும் என்பதை அடிப்படையாக கொண்டு ஒவ்வொரு பாடத்திற்கும் பயிற்சி தேர்வுகளை நம்ம ஆரம்பிச்சிட்டு இருக்கோம். ஸோ அதன் அடிப்படையில் தமிழ் பாடத்தை தொடர்ந்து வரலாற்று பாடம் ஹிஸ்டரிக்கு வந்து பார்த்தீங்கன்னா கொடுக்கப்பட்டுள்ள பத்து யூனிட்டுக்கான பயிற்சிகளை நம்ம ஆரம்பிக்கிறோம். ஸோ இந்த பயிற்சியை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இதற்கு முன்பு நம்முடைய சுபைக்குழுவின் பயிற்சியானது உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா first study material, test page கொடுப்போம். ஸோ தேர்வு வந்த பிறகு கொஸ்டின் பேங்க், ப்ராக்டிஸ், ஸோ இதை ஆரம்பிப்போம். ஆனால் இப்போ ஆசிரியர்கள் எல்லாத்தையுமே பெற்றுக்கொள்ள வேண்டும், தங்களுக்கான பணியை இதை விட்டால் வேற வழி இல்லை என்பதை அடிப்படையாக கொண்டு என்ன செஞ்சிட்டோம், இப்போவே உங்களுக்கு ஸ்டடி மெட்டீரியல் ப்ரொவைட் பண்ணுறோம். முப்பதாயிரம் questions bank, one liner, practice class, test page எல்லாத்தையுமே ஒரே காம்போவாக புதிய பேஜ், நியூ பேஜ் நம்ம ஆரம்பிக்கிறோம். இந்த நியூ பேஜ் ஆனது வருகின்ற திங்கட்கிழமை பிப்ரவரி பதினாறாம் தேதி முதல் இந்த பேஜ் நம்ம என்ன செய்யறோம், ஆரம்பிக்கிறோம். ஸோ அப்படி பார்க்கின்ற பட்சத்துல இந்த ஹிஸ்டரி பாடத்துல நம்ம என்ன ப்ராசஸ் பண்ணி கொடுக்குறோம் அதுதான் இந்த வீடியோல தெளிவாக பார்க்க போறோம். ஸோ இந்த ஹிஸ்டரியை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு யூனிட் ஒன்னுல இருந்து பத்து வரைக்கும் வந்து பாத்தீங்கன்னா யூனிட் கொடுத்துருக்குறாங்க. ஸோ இந்த யூனிட் ஒன்னுல இருந்து பத்து வரைக்கும் இருக்கக்கூடியதை முழுமையாக தொகுத்து தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்டோட உங்களுக்கு பதிமூன்று தொகுதி கையேடானது நம்ம என்ன செய்யறோம், உங்களுக்கு ப்ரொவைட் பண்றோம். இந்த பதிமூன்று தொகுதி கையேடைக்கு அடுத்தபடியாக இந்த கையேடை அடிப்படையாக கொண்டு நூத்தி இருபது தேர்வுகள், அதற்கான டெஸ்ட் பேஜ் ஷெட்யூல் உங்களுக்கு கொடுத்துறோம். அப்ப கையேடை ப்ரிப்பரேஷன் பண்றீங்க, கையேடை ப்ரிப்பரேஷன் பண்ணிட்டு நூத்தி இருபது தேர்வை எதிர்நோக்குறீங்க. அடுத்து முப்பதாயிரம் வினாக்கள் நம்ம கிரியேட் பண்ணியிருக்கோம். ஸோ அந்த முப்பதாயிரம் வினாக்களை நீங்க ஒர்க் அவுட் பண்ணி பார்க்குற மாதிரி இருக்கும். படிக்கிறீங்க, டெஸ்ட் எழுதுறீங்க, அதோட முப்பதாயிரம் கொஸ்டின்ஸை ஒர்க் அவுட் பண்றீங்க. இந்த பதிமூன்று புத்தகத்தை அடிப்படையாக வைத்து அதை அப்படியே திருப்புதலுக்கான முப்பதாயிரம் ஒன்லைனர் நம்ம கிரியேட் பண்றோம். எதற்கு? ரிவிஷனுக்கு. ஸோ இதை அடிப்படையாக வைத்து தான் நம்ம பயிற்சி கொடுக்குறோம். ஸோ அப்போ இந்த ரிவிஷனுக்கு இந்த திருப்புதல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். ஆக மொத்தத்தில் இந்த study material, test page, class, question bank, one liner எதை மட்டும் நீங்கள் ஃபாலோ பண்ணாலே போதும், வேற எதையுமே பார்க்க வேண்டாம்.
ஸோ இந்த பயிற்சியானது வருகின்ற திங்கட்கிழமையிலிருந்து ஆரம்பிக்கிறோம். உங்களுடைய தகவலுக்கு இந்த எண்ணிற்கு தொடர்பு கொண்டு சந்தேகங்களை நிவர்த்தி செஞ்சுக்கலாம். அப்போ இந்த ஹிஸ்டரி பாடத்திற்கான இந்த ஸ்டடி மெட்டீரியல் எப்படி இருக்கும், அது மட்டும் இல்லாமல் இந்த டெஸ்ட் பேஜ் நம்ம எந்த மாதிரி ப்ராசஸ் பண்ணுறோம், இந்த முப்பதாயிரம் கொஸ்டின்ஸோடைய சாம்பிள் எல்லாத்தையுமே எப்படி நம்ம பார்க்குறது, மொபைல் ஆப்ஸில் இதற்கான லிங்க் நம்ம கொடுத்துருக்குறோம். ஸோ அந்த லிங்கை நீங்கள் ஓப்பன் பண்ணி என்ன செஞ்சுக்கலாம், ஃபாலோ பண்ணிக்கலாம். ஸோ அனைத்து ஆசிரியர்களும் சுபி குழுவினுடைய மொபைல் ஆப்ஸ் பிளே ஸ்டோரில் சுபி லெஜெண்டரி எஜுகேஷன் சொல்லி டைப் பண்ணி ஆப்ஸை இன்ஸ்டால் பண்ணிக்கிறீங்க. ஆப்ஸை இன்ஸ்டால் பண்ணிட்டு ஆப்ஸை ஓப்பன் பண்ணும்போது கீழே ஃபஸ்ட்டு உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஹோம்னு ஒரு பேஜ் ஆனது இருக்கும். ஸோ அந்த ஹோமை தொடர்ந்து பேஜஸ்ன்னு அடுத்த ஃபோல்டர் இருக்கும், சரிங்களா? ஸோ அந்த பேஜஸை தொடர்ந்து ஸ்டோர்னு ஒரு பேஜ் இருக்கும். ஸ்டோ இந்த ஸ்டோரை நீங்கள் நினைச்சிருங்க, கிளிக் பண்ணீங்கன்னா இப்போ விசிபிள் ஆகுது இல்லையா? ஸோ இதே மாதிரி நம்மளுடைய அனைத்து material, test page, question bank குறித்த அனைத்துமே ஆன்லைனில் பர்ச்சேஸ் பண்ணக்கூடிய லிங்கோட உங்களுக்கு இருக்கும். அதில் ஃபஸ்ட்டு லிங்க்கு பார்த்தீங்கனாலே தெரியும் உங்களுக்கு UGTRB ஹிஸ்ட்ரி, சரிங்களா? ஸோ இந்த ஃபஸ்ட்டு லிங்கை வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் கிளிக் பண்ணுறீங்க. ஃபஸ்ட்டு லிங்கை கிளிக் பண்ணிட்டோம்னா உங்களுக்கு இதை எப்படி தயார் பண்ணியிருக்கோங்கிற டீட்டெயில்ஸ் இருக்கும். ஸோ அதை நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கிறீங்க. அது பக்கத்தில் கண்டென்ட்னு ஒரு ஃபோல்டர் இருக்கும். ஸோ அந்த கண்டென்ட்டை கிளிக் பண்ணுறீங்க. கண்டென்ட்டை கிளிக் பண்ணிங்கன்னா ஒவ்வொரு சப்ஜெக்ட் ஒவ்வொரு யூனிட்டாக, ஸோ இப்போ first unit U G T R B history first unit, சரிங்களா? நானூற்று பதினான்கு பக்கங்களை உள்ளடக்கிய முதல் யூனிட்டுக்கான கையேடு. அப்போ ஃபர்ஸ்ட் யூனிட்டோடைய டாபிக் என்ன? வரலாற்றுக்கு முந்தைய காலம் முதல் கிபி ஆயிரத்தி இருநூற்றி ஆறு வரையிலான இந்திய வரலாறு. ஸோ அதை அப்படியே முழுமையாக தொகுத்து உங்களுக்கு நம்ம என்ன செஞ்சிருக்கோம், பொருளடக்கத்தோட ஸ்டடி மெட்டீரியல் நானூற்று பதினான்கு பக்கங்களை உடையது. ஸோ அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாவது யூனிட், ஹிஸ்டரியோட ரெண்டாவது யூனிட்டை நம்ம பார்க்குறோம். ஸோ செகண்ட் யூனிட்டோடைய டாபிக் என்ன? செகண்ட் யூனிட்டோட டாபிக் ஆனது கிபி ஆயிரத்தி இருநூற்றி ஆறு முதல் ஆயிரத்தி எண்ணூற்றி ஐம்பத்தி ஏழு, அதாவது அரேபியர்களின் வருகையிலிருந்து முதல் இந்திய சுதந்திரம் போர் வரையிலான இந்திய வரலாறு. மிகப்பெரிய யூனிட் இது, சரிங்களா? இதில் தான் டெல்லி சுல்தானியம், பாமினி, விஜயநகரம், ஸோ எல்லாமே. அதே மாதிரி விஜயநகரத்துக்கு அடுத்து முகலாயர்கள், மராத்தியர்கள், ஆங்கிலேயருடைய வருகை, ஆங்கிலேய ஆட்சியை நிலைநிறுத்துதல். ஸோ இது ஃபுல்லாமே வந்து பார்த்திங்கன்னா இந்த டாபிக்ல வரக்கூடியது. ஸோ அப்படியே இதை நீங்கள் என்ன செஞ்சுக்கலாம், யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ அடுத்து தேர்ட் யூனிட்டை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா இயல் மூன்று. இயல் மூன்றை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா அதனுடைய டாபிக்கை நம்ம பார்க்கும் பொழுது கிபி ஆயிரத்தி எண்ணூற்றி நாற்பத்தி ஏழு முதல் இந்திய சுதந்திர போர்ல இருந்து இந்திய விடுதலை வரைக்கும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு வரையிலான இந்திய வரலாறு. ஸோ அப்படி பார்க்கும் பொழுது ஸோ அதில் முதல் இந்திய சுதந்திர போரில் ஆரம்பித்து இந்திய விடுதலை வரைக்கும் இருக்கக்கூடிய டாபிக் ஃபுல்லாமே உங்களுக்கு கிரியேட் பண்ணி இதில் நம்ம என்ன செஞ்சிட்டோம், எல்லாமே ஆத்தருடைய புக்கு தான். சரிங்களா? ஸோ அதை தான் நம்ம ஃபாலோ பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ அடுத்த யூனிட் நான்கு இரண்டு புத்தகமாக போட்டிருக்கோம். சரிங்களா? யூனிட் நாலுங்கிறது மிகப்பெரிய ஒரு கண்டென்ட், சுதந்திரத்திற்கு பின் இந்தியா. சரிங்களா? ஸோ அதில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம என்ன செஞ்சுருக்கோம், கிட்டத்தட்ட இரண்டு தொகுதி போட்டிருக்கோம். ஸோ முதல் தொகுதி வந்து பார்த்தீங்கன்னா என்ன கண்டென்ட் அதில் நம்ம கொடுத்துருக்குறோங்கிற பட்சத்தில் சுதந்திரத்துக்கு பின்பு எப்படி இந்தியா வந்து பார்த்திங்கன்னா உருவானது, அரசியலமைப்பு சட்டம், இந்த தகவல்கள் ஃபுல்லாமே உங்களுக்கு முதல் பகுதியில் நம்ம கொடுத்துருக்குறோம். ஸோ அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா இரண்டாவது பகுதி. சரிங்களா? இரண்டாவது பகுதி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு நல்லா தெரியும், சுதந்திரத்துக்கு பிறகு இந்தியாவின் வரலாறுல இந்திரா காந்தி அம்மையாரின் ஆட்சியிலிருந்து இரண்டாயிரத்தி இருபது வரைக்கும் என்னென்ன ப்ராசஸ் இருந்துச்சு, ஸோ அதை வந்து பார்த்திங்கன்னா எல்லாத்தையுமே தொகுத்து இந்த நான்காவது பகுதியில் கொடுத்துருக்குறோம். ஸோ அடுத்து வந்து பார்த்திங்கன்னா யூனிட் அஞ்சு. யூனிட் அஞ்சுங்கிறது முற்கால தமிழக வரலாறு. ஸோ கிட்டத்தட்ட முன்னூற்றி எண்பத்தி ஆறு பக்கங்களை உள்ளடக்கியது முற்கால தமிழக வரலாறு. இதில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம என்ன கண்டென்ட் கொடுத்துருக்கோம், தமிழகத்தினுடைய வரலாற்று தகவல்கள், புவியியல் சான்றுகள், ஸோ அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா இனம், மொழி, ஸோ வரலாற்றினுடைய பாகுபாடுகள், வரலாற்றுக்கு முற்பட்ட தமிழகம் எவ்வாறு இருந்தது. ஸோ அடுத்து வந்து பார்த்திங்கன்னா சங்க காலம், மெயினானது சங்க காலம். அந்த சங்க காலத்தினுடைய வாழ்வியல், மன்னர்கள், ஸோ சங்க காலத்தினுடைய சமுதாயம், அதுக்கடுத்து களப்பிரர்களுடைய காலம். சரிங்களா? ஸோ களப்பிரர் காலத்துக்கு அடுத்து வந்து பார்த்திங்கன்னா பல்லவர்களின் காலம். பல்லவர்கள் காலத்துக்கு அடுத்து வந்து பார்த்திங்கன்னா நம்ம என்ன செய்கிறோம், மூவேந்தர்கள் வந்துடுவாங்க, பக்தி இயக்கங்கள். ஸோ பக்தி இயக்கத்தை தொடர்ந்து வந்து பார்த்திங்கன்னா பாண்டிய பேரரசு. ஸோ ஒவ்வொன்றுமே சோழ பேரரசு, அடுத்து வந்து பார்த்திங்கன்னா சோழ பேரரசு ரெண்டு மூன்று. ஸோ இதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட முந்நூற்றி எண்பத்தி ஆறு பக்கங்களை உள்ளடக்கிய ஸ்டடி மெட்டீரியல். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம என்ன செஞ்சுருக்கோம், ஐந்தாவது யூனிட் இருக்கு.
ஸோ ஆறாவது யூனிட் சொல்லி பார்க்கும் பொழுது தற்கால தமிழக வரலாறு. சரிங்களா? ஆறாவது யூனிட் வந்து பார்த்தீங்கன்னா தற்கால தமிழக வரலாறு. ஸோ அந்த தற்கால தமிழக வரலாறு முன்னூற்றி நாற்பத்தி ஐந்து பக்கங்கள். அதாவது வந்து பார்த்தீங்கன்னா கிபி ஆயிரத்தி ஐநூற்றி அறுபத்தி ஐந்துல இருந்து இரண்டாயிரத்தி இருபது வரைக்கும் தமிழ்நாட்டினுடைய வரலாறுங்கிறது தான் டாபிக். மிகப்பெரிய ஒரு டாபிக். இப்போ கரண்ட் ஸ்டேட்டஸ் வரைக்கும் நம்ம பார்க்குற மாதிரி இருக்கும். ஸோ இதை வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே நம்ம என்ன செஞ்சுருக்கோம், தொகுத்து உங்களுக்கு முன்னூற்றி நாற்பத்தி ஐந்து பக்கங்களை உள்ளடக்கிய ஸ்டடி மெட்டீரியல். இது ஆறாவது யூனிட். ஏழாவது யூனிட் கிழக்கு ஆசியாவின் வரலாறு. எட்டாவது யூனிட் யூஎஸ்ஏ. ஒன்பதாவது யூனிட் வந்து பார்த்தீங்கன்னா ஐரோப்பியர் வரலாறு. பத்தாவது யூனிட் நவீன உலகம் சொல்லி பத்து யூனிட்டு. ஸோ இந்த பத்து யூனிட்டுக்கான மெட்டீரியலும் இந்த பகுதியில் கொடுத்துருக்கோம். ஒன் பை ஒன்னா நீங்கள் ஒர்க் அவுட் பண்ணி பார்த்துட்டு தேவைங்கிற பட்சத்தில் வாங்கிக்கலாம். ஸோ அதே போல் உங்களுக்கான டெஸ்ட் குரூப் நம்ம கிரியேட் பண்ணியிருக்கோம். அதில் ஆடாகி டெஸ்ட்டுக்கு தயாராகுங்க. வருகின்ற திங்கள் பிப்ரவரி பதினாலு பதினாறுல இருந்து நம்ம பயிற்சி ஆரம்பிக்கிறோம். ஒவ்வொரு ஆசிரியர்களும் வாய்ப்பை பயன்படுத்திக்கோங்க. இதில் வேற ஏதேனும் சந்தேகங்கள் கருத்திற்கு சுபிக்குழுவோடு இணைந்திருங்கள். நன்றி நண்பர்களே.